அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. இந்த நாளில் நம்ம ஒரு மகத்துவமான ஒரு துவாவை கேட்டோம் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே அது நமக்கு வசமாக்கி தரும். அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வஜீஃபாவை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா செல்வத்தில் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு தருவான். இன்னும் குடும்பத்தில் எல்லாமே மகிழ்ச்சியாக நிம்மதியாக போகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே லேசாகும். இன்னும் நீங்கள் கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவுமே உங்களுக்கு மறுக்கப்படாது. அல்ஹம்துலில்லான்னு இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது ஒட்டு மொத்தமாக உங்களுடைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் அனைத்தையுமே இது பூர்த்தியாக்கி தரும். ஏன்னா போன வாரம் இந்த ஒரு அமலை நான் வெறும் மூன்று முறை தான் நான் சொன்னேன். அல்ஹம்துலில்லாஹ் ஒரு தேவைக்காக ஓதுனேன். அல்லாஹ் தஆலா அதில் எனக்கு அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள்ல எனக்கு மாற்றத்தை கொடுத்தான். இது அப்படிப்பட்ட பலமான ஒரு அமலாக இருக்குது. நம்ம இதில் என்ன ஓத போகிறோம் அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்க போகிறோம். அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் கேளுங்க. நான் இப்போ உங்களுக்காக அதை ஓதி காட்டுறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மிம்மா இந்தக வ அஃபில் அலைய மின் ஃபலுலிக வன்ஷுர் அலைய ரஹ்மத்தக வ அன்சில் அலைய மிம் பரக்காத்திக்க. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே உன்னிடம் உள்ளவற்றிலிருந்து நான் உன்னிடம் கேட்கிறேன், உன் அருளிலிருந்து எனக்கு அருள் புரிவாயாக, என் மீது உன் கருணையை பரப்புவாயாக, உன் அருட்கொடைகளிலிருந்து என் மீது இறக்கி வைப்பாயாக. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஏராளமான அர்த்தங்கள் இருக்குது. இப்போ இதில் என்ன கேட்குறோம் அப்படின்னா, அல்லாஹ்வே உன்கிட்ட இருக்கிறதுலேருந்து நான் கேட்குறேன். அல்லாஹ்கிட்ட என்ன இருக்குது? அல்லாஹ்கிட்ட எல்லாமே இருக்குது. உன் அருளிலிருந்து எனக்கு அருள் புரிவாயாக. அல்லாஹ்கிட்ட ஏராளமாக இருக்குது, அதுலேயும் அல்லாஹ்வினுடைய அருளை எனக்கு கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம். இன்னும் என் மீது உன்னுடைய கருணையை காட்டு அப்படின்னு சொல்கிறோம். அல்லாஹ்வினுடைய கருணை எப்படிப்பட்டது? அளவிட முடியாத அளவிற்கு உள்ளது. இன்னும் உன்னுடைய அருட்கொடைகளை என் மீது இறக்கி வைப்பாயாக. அல்லாஹ்வினுடைய அருளை நம்ம யாராலுமே கணக்கிட முடியாது. அப்படிப்பட்ட அருளை என் மேலே இறக்கு அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் இந்த ஒரு திக்ருக்கு, இந்த ஒரு துவாவிற்கு அனைத்தையுமே வசப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இது வருமானத்தை அதிகரிப்பதற்காகவும் இது ஓதப்படுது. இன்னும் நாம் நினைக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி பெறவும் இது ஓதப்படுது. எனவே உங்களுக்கு எந்த ஹாஜத்து நிறைவேறணுமோ அதை நியத்தை வச்சுக்கிட்டு நாளை ஞாயிற்றுக்கிழமை பொழுது புலரும் நேரத்தில், அதாவது சூரியன் உதிக்கும் நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு துவாவை இருபத்தி நாலு முறை ஓதணும். நீங்கள் சூரியன் உதிக்கிற நேரத்தில் இந்த பதிவை கேட்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அடுத்து சூரியன் மறையக்கூடிய நேரமான அசருடைய தொழுகைக்கு பிறகு இந்த ஒரு துவாவை இருபத்தி நாலு முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த துவாவினுடைய பரக்கத் கொண்டு, இந்த நாளினுடைய பரக்கத் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உங்கள் மேலே அல்லாஹினுடைய கருணையையும் ரஹ்மத்தையும் அருளையும் பொழிவான். அதனால் நிச்சயம் நீங்கள் கேட்கக்கூடிய துவாவும் உங்களுக்கு கபூலாகும். நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களை அல்லாஹ்விடத்தில் தேடுறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு வெற்றி பெறும். எனவே இன்ஷா அல்லாஹ் அனைத்தையும் நமக்கு வசமாக்கி தரக்கூடிய, இன்னும் அனைத்தையும் உள்ளடக்கிய இந்த மிகச்சிறப்பான துஆவை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.